வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே பெண்கள் தினசரி வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்துக்கிட்டு வந்தாலே வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் குறைந்து தெய்வீக தன்மை பெருக துவங்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் வீட்டில் நன்மை நடக்கணும் அப்படின்னா பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில தாந்திரீக முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த சில விஷயங்களை பெண்கள் குறிப்பாக செய்து அவங்களுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னும், பெண்கள் மீது வீசக்கூடாத வாசனை என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெண்களை மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லுவாங்க. இதனால் வீட்டில் பெண்களின் செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. வீட்டோட நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்பொழுதுமே நிறைந்திருக்கணும் அப்படின்னா பெண்களோட பங்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை பெண்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் எந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்தா வீட்டில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கும் பெண்கள் வெளியில தான் நம்ம எங்கேயுமே போகலையே, வீட்டில் தானே இருக்கோம் அப்படிங்கிறத நினைத்து கொண்டு அலங்காரம் செய்யாமல் அந்த வீட்டில் பெண்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிறத முக்கியமான ஒரு விஷயம். பெண்கள் தங்களை முழுவதுமாக மங்களகரமாக அலங்கரித்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் இருக்கவே கூடாது. குறிப்பாக விளக்கேற்றும் நேரம் இந்த மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, விளக்கேற்றும் பொழுது சிரித்த முகத்தோடு புன்னகையோடு அந்த விளக்கை ஏற்றணும். பெண்கள் எந்த மனநிலையில் விளக்கு ஏற்றுகிறாங்களோ அதே மனநிலை தான் வீட்டுக்குள்ளே பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சிரித்த முகத்தோடு புன்னகையோடு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது. அடுத்த விஷயம், கிழக்கு பார்த்து அந்த தீபம் ஏறி எரியும் மாதிரி நம்ம விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் பெண்கள் வடக்கு முகமாக நின்று கொண்டு அந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் வீட்டில் எந்த ஒரு பூஜை புலஸ்காரம் செய்யும் பொழுதும் தம்பதி சமேதராக நின்று தான் அந்த பூஜையை செய்ய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், அதே போல் தானம் கொடுக்கும் பொழுது, தட்சணை கொடுக்கும் பொழுதும், கோவில் காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும் பொழுதும் தம்பதி சமேதராக நின்று தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் போன்ற விசேஷங்கள் கோவில்களுக்கு, குறிப்பாக குல தெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது தம்பதி சமேதராக செல்வது வீட்டிற்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால நம்ம முன்னோர்கள் அதை சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களில் காலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தான் மற்ற காரியங்களை செய்ய சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதே போல் விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமியை மனதில் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வீட்டிற்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் விளக்கிற்கு கீழே கோலமிட்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாரத்திற்கு ஒரு முறையாவது நூற்றி எட்டு நாணயங்களை வைத்து மகாலட்சுமிக்கு மாலை நேரத்தில் பூஜை செய்வது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை அந்த வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும் செயல். அதே போல் தினமுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இறைவனுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நேரத்தை சரியாக கடைப்பிடித்து வீட்டில் பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் வீட்டில் கந்தசஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்வதும் ஒலிக்க விட்டு அதை கேட்பதும் மிக ஒரு நல்ல விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை பெண்கள் தினமுமே வீட்டில் கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெண்கள் தேவையில்லாமல் எந்த விஷயங்களில் நேரத்தை செலவழிக்க கூடாது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக தேவையில்லாத வீண் விவாதங்கள் செய்வது, அக்கம் பக்கத்தினரை பற்றி அவதூறாக பேசுவது, இந்த மாதிரி விஷயங்களில் தேவையில்லாமல் செலவு செய்வதை, நேரத்தை செலவு செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பகல் நேர உறக்கம் அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு ஒரு கெடுதலை உண்டு பண்ணும் பழக்கம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பகல் நேரத்தில் தூங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக தேவையில்லாத நிகழ்ச்சிகள் டிவியில் பார்ப்பதோ அல்லது தொலைபேசியில் பார்ப்பது இந்த மாதிரி விஷயங்களில் நேரத்தை செலவிடாமல் நல்ல விஷயங்களுக்கு அந்த நேரத்தை செலவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக தேவையில்லாமல் பணத்தை செலவு செய்வது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். தேவைக்கு அதிகமாக பொருட்களை வாங்கி சேர்ப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை குறைக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை எது தேவையோ அதை மட்டும் வாங்கி வைப்பது ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தங்களுடைய வேலைகளை நேர்த்தியாக செய்ய பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவைக்கு அதிகமாக வேலைகளை செய்யாமல் நேர்த்தியாக அந்த வேலைகளை செய்து வேலை பளுவை குறைத்து கொள்வது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும் ஒரு அற்புத ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெண்களாக பிறந்தவர்கள் மீது கண்டிப்பாக சில நறுமணம் வீசவே கூடாது அப்படிங்கிறதும் சாமுத்ரிகா லட்சணம் சாஸ்திர குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. சாமுத்ரிகா லட்சணம் பெண்ணின் அங்கம், அது மட்டுமல்ல குண அமைப்பை கொண்டு பலனை குறிப்பிடுவது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லட்சணமான முகம் அப்படிங்கிறது சிலர் குறிப்பிடுவதை பார்த்துருப்போம். எவ்வளவு லட்சணமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். அந்த லட்சணத்தை கொண்டு குறிப்பிடப்படும் பலன்கள் தான் இந்த சாமுத்ரிகா சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சாமுத்ரிகா லட்சணம் படி பெண்கள் மீது துர்நாற்றம் அப்படிங்கிறது வீசவே கூடாது அப்படின்னும், பெண்கள் எப்பொழுதுமே எந்த நிலைமையிலும் தினமுமே நறுமணத்தோடு இருப்பது, மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருப்பதை உறுதி செய்து கொள்ளணும். அப்படி பெண்கள் மீது கண்டிப்பாக வீ வீசவே கூடாத வாசனை அப்படின்னு பார்த்தோன்னா மாமிச வாசனை வீசவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோன்னா வேம்பின் வாசனை பெண்கள் மீது எப்பொழுதுமே இருக்கவே கூடாது. மூன்றாவது மிக மிக முக்கியமான வாசனை அப்படின்னு பார்த்தோன்னா கற்றாழை வாசனை பெண்கள் மீது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கற்றாழை ஒரு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு மூலிகை செடி அப்படின்னாலும் அதிலிருந்து வடியும் மஞ்சள் நிற திரவம் ஒரு விதமான வாசனையை உண்டு பண்ணக்கூடியது. அது விஷத்தன்மையை கொண்டது அப்படிங்கிறதுனாலும் கற்றாழையை நன்கு நிறைய முறை தண்ணி ஊற்றி கழுவின பிறகு தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வாசனை, கற்றாழையின் வாசனை பெண்களின் மீது வீசக்கூடாது அப்படிங்கிறதும் இது சாமுத்ரிகா லட்சணத்தை குறைக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வாசனை பெண்கள் மீது வீசவே கூடாது அப்படின்னும் பெண்கள் மீது எப்பொழுதும் நறுமணமிக்க வாசனை வீச வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை பெண்கள் கடைப்பிடித்து தங்களுடைய வாழ்வை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சத்தோடும் வாழலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.